இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். தற்போது பெரும்பாலான மக்கள் உணவுகளை வீட்டில் சமைக்காமல் ஹோட்டலிலும் ஆன்லைன் மூலமாக ஆர்டர் கொடுத்து தான் வாங்கி சாப்பிட்றாங்க. வீட்டில் சமைக்கும் உணவுகளை விட ஹோட்டலில் சமைக்கும் உணவுகள் சுகாதாரமாக இருக்கிறதா என்றால் அதற்கு பதில் நம்மில் பெரும்பாலானோர் இல்லைன்னு தான் சொல்லுவோம். இங்கு Zomato என்ற பெயரில் இயங்கும் உணவகத்தின் உண்மை நிலையினை தற்போது பார்க்கலாம். நாம் ஆர்டர் செய்த உணவினை வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கும் நபர் வழியிலேயே அனைத்து பார்சலில் இருக்கும் உணவினை எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு மறுபடி பார்சல் செய்து கொண்டு வரும் காட்சி தற்போது வெளியாகியிருக்கு.